என்ன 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 இன்னைக்கு ஃபாஸ்டா வந்துட்டீங்களே எல்லாரும். Bhavaniya sister hi. Sadiq brother வாங்க hi. Thangamani sister hi sister. Tintu sister hi.
போடும்போதே கன்னத்துல கை.
எப்போ? ஆ, நான் எப்போ வச்சேன்? ஹாய் செல்லக்குட்டி தம்பி ஹாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? Hi hi hi.
நான் இனிதான் சாப்பிடணும். நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? 7 பேர் இருக்கீங்க. டக்கு டக்குன்னு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூவாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து புது கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன், பார்த்த உடனே அப்படியே ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கெல்லாம். ஸோ டக்கு டக்குன்னு லைக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபாஸ்ட்டாக லைக் கொடுங்க பார்க்கலாம். டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஷௌமிதா சிஸ்டர் வாங்க, welcome welcome welcome. Sis என்ன கலெக்ஷன்ஸ், என்ன கலெக்ஷன்ஸ்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு வந்து Poonam sarees collection, Poonam saree and வந்துட்டு கொஞ்சம் ஸ்க்ரன்ச்சீஸ் ஹேர் பேண்ட்ஸ் வச்சுருக்கேன். ஓகேவா? அண்ட் இந்த மாதிரி ஃப்ளவர் கிளிப் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கிச்சு என்ன பண்ணுறான்? கிச்சு வந்து தூங்குறான் மஞ்சு சிஸ்டர். ஓ, ஃபஸ்ட்டு வந்து ஹாய் செல்லக்குட்டி என் தம்பி சொன்னது அவரை சொன்னீங்களா? Okay okay. அவர் வந்து கோவில் கிளம்பிட்டார் ஆக்சுவலாக சாயந்தரம். இனி வந்து 4 டேஸ் அப்புறமா தான் வருவார். லைவ்ல ஒரு ஹாய் சொல்லணும் அப்படின்னா. Hi Manju sis, Thangamani sis. Space silk காமிங்களா? ஸ்பேஸ் சில்கில் ஃபெண்டி சில்க் தான் இருக்கு ஷௌமிதா சிஸ்டர். ஃபெண்டி சில்க்கும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஒரு பட்டர்ஃப்ளை சாரீ இருக்கு. வனிதா சிஸ்டர் வாங்க, welcome. திடீர்னு குளிர் ஏறிடுச்சுல. நான் இருங்க, லைவ்ல உங்களுக்கு வீடியோ கிளியராக தெரியுதா அப்படின்னு மட்டும் நான் பார்த்துக்கிறேன். அது ஏதோ நான் இங்கே பண்ணியிருக்கேன், இப்படி ஏதோ பண்ணியிருக்கேன், அதுதான் நானும் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு வருது. ஓகே, தெரியுது, கிளியராக தான் தெரியுது. சிஸ் இயரிங் எல்லாமே வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இயரிங் இல்லை ஷௌமிதா சிஸ்டர். கிளிப்ஸ் இருக்கு, குஷி கிளிப் இருக்கு, கிளச் கிளிப் இருக்கு.
சொல்லணும்னு நினச்சேன்.
அப்படியா?
எனக்கு டைம் இல்லைல்ல.
நானும் அதான் மைண்டில் வச்சுட்டு போனேன். இங்கெங்கே இருக்குன்னு தெரியும், கரெக்டாக அங்கங்கே போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். கிளச் கிளிப் இருக்குது அண்ட் ஹேர் பேண்ட்ஸ் இருக்குது, சென்டர் கிளிப் இருக்குது, அப்புறம் இந்த மாதிரி flower clip. Can you open and show the sarees? Okay. Saree வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் ஷௌமிதா சிஸ்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானை, ஓகேவா? ஸோ இந்த ஸ்ட்ரைப் லைன்ஸில் பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்களா? ஸோ உங்களுக்கு முந்தானையில் இப்படி வரும் அது, ஓகேவா? லைன்ஸில் வரும். அண்ட் சாரீ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே பார்டர் வரும். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வந்து ஃபுல்லாக பார்டரில் ஃபுல்லாக வரும். நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 699 plus shipping. 699 plus shipping. வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சாரீ தான் இருக்குது. ஐம்பொன் ஜுவல்லரி எல்லாம் கொண்டு வரலாம்ல அப்படின்றாங்க பவன்யா சிஸ்டர்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம், அதுக்கும் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வரோம், ஓகேவா?
தம்பி டென்ஷன் ஆயிடுவாரு.
ம், தம்பி டென்ஷன் ஆகிட்டு வரா.
தம்பி சொல்.
ஸோ இந்த சாரீ வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, அதுலேயுமே ஒரு கலர் தான் இருக்குது, ஓகேவா? மெசேஜ் பார்க்குறது தான் பெரிய வேலையாக. ஹாய் ஜெஃப்ரின், ஹாய் செல்லம்மா, ஹாய். இன்னும் உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு முன்னாடி ஒரு சிம்பிள் மாதிரி விழுது. நீங்கள் மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடி அது நியூ அப்டேட்டா இல்லை நீங்களே டைப் பண்ணுறீங்களா? பவானியா சிஸ்டர், செல்லம்மா, செல்லமாமா, மஞ்சு அக்கா, சௌமிதா சிஸ்டர், நீங்களாம் அனுப்புகிற மெசேஜுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு சிம்பிள் விழுது. அது என்னன்னே எனக்கு சொல்ல தெரில. அதான் மட்டும் is a beautiful day. புரியலையே பவானியா சிஸ்டர். அதை மட்டும் அனதர் சிம்பிள் #2 இப்படி வருதா அப்படின்னு கேட்குறீங்களா? அது கிடையாது, #2 கிடையாது. அது வந்து நீங்கள் எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்றது காமிக்கும் இல்லையா? அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு அது என்னன்னே தெரியல. இப்படி கோடு போட்டு இப்படி எக்ஸ் போட்டு பக்கத்தில் ஏ போட்ட மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஸோ ஓகே, ஸோ பார்த்துக்கலாம், என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஓகேவா? டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க எல்லாரும். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. 17 மெம்பர்ஸ் இருக்கீங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிடுங்கப்பா. 20 வரட்டும். 20 வந்ததும் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
க்ரௌன் சிம்பிளாவா? க்ரௌன் மாதிரி இல்லை. யூடியூப் அப்டேட் ப்ளீஸஸ் அப்படின்றாங்க. இப்போ எதுக்கு please Soumitha sister? YouTube update அப்படின்னு சொன்னால் ஓகே. யூடியூப் அப்டேட் ப்ளீஸ் சிஸ்டர்னா நான் அப்டேட் பண்ணணுமா? எனக்கு புரியலையே என்ன சொல்ல வரீங்கன்ட்டு. க்ரௌன் சிம்பிள் மாதிரி தெரியல செல்லம்மா. இருங்க, நான் வந்து வேற இதில் தெரியுதான்னு பார்க்குறேன். அப்போனா உங்களுக்கு தெரியுதுன்னு அர்த்தம். இல்லை, எனக்கு மட்டும்தான் தெரியுது அந்த சிம்பிள், உங்களுக்கெல்லாம் தெரியாது அது. அப்போ ப்ளீஸ் ரீட் the article சிஸ்ஸா. என்ன ஆர்டிக்கல் சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்ன சொல்றீங்கன்ட்டு. எதுக்கு ஆர்டிக்கல் ரீட் பண்ணோம்? எதுல இருக்க ஆர்டிக்கல் ரீட் பண்ணோம்? ஹாய் சுகிமா and sister. Hi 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 சனாமா, வாங்க, welcome. Message தப்பா ஷோ ஆகுதா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு என்னன்னே தெரில. மெசேஜ்லாம் ஒரு மாதிரி நீங்கள் ஒரு சென்ட் பண்ணுறீங்களா, அதோட வேர்ட்ஸ்லாம் எனக்கு மிக்ஸ் ஆகி வருது. நான் அதை கெஸ் பண்ணி ரீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுதான் எனக்கு தெரியலையே. இன்ஸ்டட் ஆஃப் போல she read please. ஆனால் உங்களுக்கு அப்படி தான் தெரியுதா? அந்த போல அப்படின்றதான் தெரியுதா? இப்படியே போனால் லைவ் கொண்டு போக முடியாதேப்பா. சரி, நான் க்ளோஸ் பண்ணிட்டு நான் திரும்ப வரவா? உங்களுக்கு ப்ளீஸ்ன்னு இருக்கா? ப்ளீஸ்ன்னு தான் தெரியுதா? எனக்கு ஒன்றுமே புரியல. Yes, jewellery, the jewellery set is very beautiful அப்படின்னு பவானியா சிஸ்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிதான் உங்களுக்கு தெரியுதா, இல்லை வேற மாதிரி தெரியுதா? எனக்கு அது மட்டும் எனக்கு சொல்லுங்க.
ஹாய் அன்னலக்ஷ்மி சிஸ்டர், வாங்க, welcome. Okay, நான் வந்துட்டு சிஸ் எப்படி தான் இன்னும் லைவ்ல சேட் பண்ணுறப்ப அவங்களும் ராங்காக தான் ரீட் பண்ணாங்க. சரி, நான் எதுக்கும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் திரும்ப லைவ் வரேன். நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன் குரூப்பில், ஓகேவா? So yes, different message. Okay, I am man. ஐயோ, வேணாம் வேணாம், எனக்கு வந்து ரொம்ப இதுவாக வருது மெசேஜு. நான் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் திரும்ப வரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், கோச்சிக்காதீங்க, ஓகேவா? ஏதோ ஒரு டெக்னிக்கல் இஷ்யூன்னு நினைக்கிறேன். பாய், நான் வரேன், ஒரு 2 செகண்ட்ஸில் வந்துடுவேன். ஓகே, ரீஜாயின் பண்ணிக்கோங்க.